நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வேணும்னு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? அதிகபட்ச ஆசை பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருந்தா போதும்னு நினைப்போம். கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது.
வணக்கம் வணக்கம். ஆ இருங்க பாடுற, வந்த உடனே வா பாட்டு. வணக்கம் வணக்கம். ஆ இருங்க பாடுற, வந்த உடனே வா பாட்டு. தலைவா இருங்க, கொஞ்சம் உட்காருங்க ப்ளீஸ். இருங்க இருங்க, நான் வந்துக்கிறேன், இருங்க. Sit down. Hi hi hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் எப்படி இருக்கேனா? அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா? நீங்க கறி நாளைக்கு தான், இருங்க, நாளைக்கு தான் கறி, உட்காருங்க. எல்லாம் என்னைய மறக்கடிச்சிருவீங்க போல இருக்கு. இல்லைன்னா மட்டுமா? ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா? அம்மா உங்களை தான் கேட்கிறேன், நல்லா இருக்கீங்க. ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டு வந்தா நல்லா தான் இருப்பீங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்கல்லம்மா? வாய மூடு, போலீஸ கூப்பிடுவேன்.
கூட்டு வாங்க வா.
கும்மி கும்மி.
Dinesh bro, car car.
கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம ஊரு வரைக்கும் கார்ல வந்தேன். மேடைக்கு நடந்து தாண்டா போகணும்னு அவன் என்கிட்ட வந்து கேட்டான், பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து தானே போகும், நீங்க மட்டும் எப்படி நடந்து போவீங்கன்னு கேட்டான். நான் தாண்டா அந்த பட்டாம்பூச்சி, ஏன் அப்படி கரப்பாம்பூச்சியை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க? பட் என்னதான் இருந்தாலும் நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அதுலயும் குறிப்பா கோவில்ல சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம்ல இருந்து கோவில் பணிகள் செய்யக்கூடிய நிறைய பெண்கள் வந்து எங்க கிட்ட பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சிவனுக்கு செய்யறதை விட இந்த உலகத்துல எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கடவுள் பக்தியில இவ்வளவு பேர் இங்க ஆண்கள் பெண்கள் கலந்து வந்து உட்கார்ந்துருக்கீங்க. யாரெல்லாம் குடும்ப குடும்பமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க? அவங்க உங்க குடும்பத்தோட. கரெக்ட். ஏன்னா நம்மளால பக்கத்து வீட்டுலாம் கூட்டி வந்து உட்காரப்பான், அந்த மாதிரிலாம் இல்லாம குடும்பம் குடும்பம். அண்ணா தங்கம் முதல்ல இருந்த மாதிரியே வச்சுடா தம்பி. சோ அதே மாதிரியே கடைசி வரைக்கும் உட்காந்துருங்க. எங்களை மாதிரி பெண்களுக்கெல்லாம் பெரிய ஆசையெல்லாம் ஒண்ணும் கிடையாது மேடம். நான் சொல்றது கரெக்டா இருந்தா பெண் ஐயா பட்டி பண்றா இன்னைக்கு சூப்பரா இருக்கும். நான் சொல்றது கரெக்டா இருந்தா பெண்கள் மட்டும் கை தட்டுங்க. நமக்கெல்லாம் எப்பேற்பட்ட புருஷன் வேணும்னு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா? அதிகபட்ச ஆசை பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருந்தா போதும்னு நினைப்போம். கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது.
இந்த சைத்தானுங்களை வச்சுக்கவும் முடியல. ஆனா இந்த உலகத்திலே கோபி தாங்க கொடுத்து வச்சவன். எல்லா ஊர்லயும் அப்பாவை தாத்தா நான் பார்த்திருக்கேன். அந்த ஆள் மட்டும் தாங்க தாத்தாவை அப்பாவானா. இப்ப வேற டைவர்ஸ் ஆகி போச்சு பாவம். அதெல்லாம் தாண்டி இங்க ஆண்களும் இருக்கீங்க, பெண்களும் இருக்கீங்க. என்னால ஆண்கள் மனசையும் உணர முடியும், பெண்கள் மனசையும் உணர முடியும். அப்படி ஒரு சக்தியோட வந்து நான் பிறந்திருக்கேன்.